வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து அதாவது உறவுக்குள்ள, நெருங்கின உறவுக்குள்ள திருமணம் முடிச்சு வச்சா சிறப்பு குழந்தைகள், அதாவது ஊனமான குழந்தைகள், மூளை வளர்ச்சி இல்லாத சிறப்பு குழந்தைகள் பிறக்கும் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு மருத்துவர்கள் சொல்றாங்க. இது உண்மையா? இதுல எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். உறவுக்குள்ள திருமணம் முடிச்சு வச்சா சிறப்பு குழந்தை பிறக்கும் அப்படின்னா ஒரு 100 வருஷம், 200 வருஷம், 300 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போய் பார்க்கணும். இப்போ வந்து எந்த இடத்துக்கும் எளிமையா போயிடுதோம். ட்ரெயின்ல போறோம், பஸ்ல போறோம், கார்ல போறோம், விமானத்துல போறோம். இதுக்கு முன்னால ஒரு 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னால மனிதன் எப்படி டிராவல் பண்ணான், அவன் எப்படி ஒரு பெண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்திருப்பான். இப்போ எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒரு பையனை பார்க்கணும். ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால ஒரு பையனை பார்க்கணும்னா நான் எங்க போய் தேடி இருப்பேன்? நான் கண்டிப்பான முறையில் என்னுடைய ஜாதியில, என்னுடைய சமயத்துல ஒரு பையனை பார்ப்பேன். எங்கே போய் பார்ப்பேன்? என்னுடைய கிராமம், நான் வசித்த கிராமம் இல்லை ஊர், ஒரு பெரிய நகரமா இருக்கட்டுமே. அப்ப எத்தனை வீடுகள் இருந்திருக்கும், என்னுடைய ஜாதிக்காரங்க, என்னுடைய மதத்துக்காரங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. அப்போ நான் யாருக்கு பொண்ணு மாப்பிள்ளைய முடிச்சு கொடுப்பேன்னா, கண்டிப்பான முறையில ஒரு பழமொழி ஒன்று உண்டு. நாடார்கள்ல ஒரு பழமொழி உண்டு, சாணாப்பய உறவு சட்டிக்குள்ள பெட்டிக்குள்ள அப்படிம்பாங்க. அது ஒரு பழமொழி, அந்த காலத்துல சொல்லியிருக்கான். அதாவது சாணான்னா நாடார், சாணாக்கியர்கள், நாடார்கள். அதான் சாணான் உறவு சட்டிக்குள்ளேயும் பெட்டிக்குள்ளேயும் அப்படிம்பாங்க. அப்ப எப்படி சுத்தி பார்த்தாலும் நாடார்களுக்குள்ள உறவு எப்படி வேற போய் கல்யாணம் முடிச்சு வச்சாலும் அவங்க சுத்தி சொந்தமா தான் இருக்கும். இப்போ நான் சொல்றது ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால எனக்கு ஒரு பொண்ணு இருக்கு, ஒரு பையனை பார்த்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னா கண்டிப்பான முறையில என்னுடைய உறவுக்கார பையனை பார்த்து தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருப்பேன். நான் என்ன தேசம் விட்டு தேசம் போய் கல்யாணம் முடிச்சு வைக்க போறேன், இல்லை பக்கத்து தேசத்துல போய் பார்க்க போறேன். அப்போ என்னுடைய ஊருக்குள்ள என்னுடைய சொந்த பந்தங்களை எப்படியாவது ஒரு சொந்த பந்தங்களை பார்த்து கல்யாணம் முடிச்சு, என்னுடைய ஒரு தங்கச்சி மகன், அக்கா மகன், தங்கச்சி மகனா இருக்கணும், அக்கா மகனா இருக்கணும், ஏதாவது ஒரு இப்படிதான் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருப்பேன். இப்ப அந்த காலத்துல என்ன அவ்வளவு பேத்துக்கு பிறக்கிற குழந்தை பூரா சிறப்பு குழந்தையாக பிறந்தது, ஊனமான குழந்தையா பிறந்தது கல்யாணம் முடிச்சு கொடுத்தவங்களுக்கு பூரா கிடையாது. எல்லாம் நல்ல குழந்தை, 10 பிள்ளை 15 பிள்ளை எல்லாம் பெற்றிருக்காங்க. இப்பதான் எல்லாம் சோழி முடிஞ்சுது. இப்போ கல்யாணம் முடிச்சுட்டு குழந்தைக்கு கோயில் கோயிலா சுத்திக்கிட்டு இருக்கான், ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா சுத்திக்கிட்டு இருக்கான். அதுவும் கோயில் கோயிலா சுத்தினா அதுவும் மூட நம்பிக்கைன்ட்டான். அந்த காலத்து அரச மரத்தை சுத்தி ஆலமரம் அரச மரம் பிள்ளையாரை சுத்தி குழந்தை பெத்தான். அதுக்கு ஒரு பாட்டெல்லாம் எழுதினான் ஒருத்தன். ஆமா, அரச மரத்தை சுத்தினா குழந்தை கிடைக்குங்கிற காலம் மாறி போச்சு, இப்ப மாத்திரை மருந்து எடுத்தா குழந்தை பிறக்குங்கிற அறிவு வளர்ந்து போச்சுன்னா. அதைக்கும் சிலவங்க கைத்தட்டலாம் தட்டினாங்க பகுத்தறிவு. ஆஸ்பத்திரியை சுத்தி சுத்தி போய் இப்ப குழந்தை இன்னும் கிடைக்க மாட்டேங்குது. அரச மரத்தை சுத்தி குழந்தை பெத்தா சரி, 10 பேர்த்துல 9 பேர் 8 பேர் 5 பேர் 6 பேராவது பெத்தா. ஆஸ்பத்திரி 10 பேர் போய் அதை செயற்கை கருவி தெரிவிப்புக்கு போறேன்ட்டு அங்க ஓட்ட இங்க ஓட்டன்னு அலைகிறான். பல லட்சங்களை செலவு பண்ணி செலவே இல்லாம அரச மரத்தை சுத்தி குழந்தை பெத்துக்கிட்டு இருந்தா. இது அறிவு இல்லடா, இதாண்டா அறிவுன்னு ஒருத்தன் சொன்னான். பாடுனா அதுக்கு கையெல்லாம் தட்டினாங்க எல்லாரும், விசில் அடிச்சாங்க, கை தட்டினாங்க. இது அறிவு வளர்றதுன்னு. அதாவது உறவுக்குள்ள நம்ம கதைக்கு வருவோம். உறவுக்குள்ள கல்யாணம் முடிச்சா சிறப்பு குழந்தைகள் பிறக்குமா பிறக்காதா? இது உண்மையா? உண்மைத்தன்மை எவ்வளவு இருக்கு அப்படின்னா உண்மைத்தன்மை இல்லை. என்னுடைய மூதாதையர்கள் எனக்கு 4 ஜெனரேஷனுக்கு முன்னால ஒரு பொண்ணு பையன், பையன் பொண்ணு கல்யாணம் முடிச்சீங்கன்னா இங்க முடிச்சிருப்பாங்க. என்னுடைய சமூகத்துல முடிக்கணும், என்னுடைய ஜாதியில முடிக்கணும், என்னுடைய மதத்துல முடிக்கணும். ஏன் பக்கத்துல பக்கத்து தெருவுல அக்கா மகன் தங்கச்சி மகன் இப்படித்தான். இல்ல பக்கத்துல கொஞ்சம் ஒரு 4 கிராமம் தள்ளி அங்க நம்ம சொந்தக்காரன் ஒருத்தன் கடை வச்சிருக்கான்டா, அவன் 10 ஏக்கர் உழுதுட்டு கிடக்கான், சரி அவனுக்கு கூட்டி அவனுக்கு கட்டி கொடுப்போம். இன்னும் நடக்க கொஞ்சம் தூரத்துல ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துல மாட்டு வண்டியில போற மாதிரி தூரத்துல கல்யாணம் முடிச்சு கொடுத்துருப்பான். ஒரு பெரிய பெருமுண்ட வியாபாரியா இருந்தாகண்டா வெளி இடத்துல கல்யாணம் முடிச்சு கொடுத்துருப்பான். அந்த பெரிய வியாபாரி இருக்காரு, அங்க போய் கல்யாணம் முடிச்சு கொடுப்போம், பொண்ணை முடிச்சு கொடுப்போம், நல்லா வசதியா இருக்கும், இப்படி முடிச்சு கொடுத்துருக்கலாம். இல்ல ராஜாக்கள் முடிச்சு கொடுத்துருக்கலாம். சாமானியன் எங்க பொண்ணை கொடுத்தான், எங்க பொண்ணை வாங்கினான்? உறவுக்குள்ளதான் கொடுத்தான், உறவுக்குள்ளதான் வாங்கினான். அவனுக்கு என்ன அவ்வளவு ஊனமான பிள்ளை சிறப்பு குழந்தைகளாவா பிறந்தது? 15 பிள்ளை 10 பிள்ளை 15 பிள்ளை ஒரு குழந்தை சிறப்பு குழந்தை இருக்கும். நீ தான் 2 பிள்ளை பேரு, அதுல ஒரு சிறப்பு குழந்தை இருக்க.
அந்நியத்துல முடிக்க. இப்ப சிறப்பு குழந்தை அப்படிங்கிறது அது நம்ம கையில இல்லை. அது ஒரு பக்கம், அதுக்கு போவோம், அடுத்து போவோம். இப்ப பிறந்த உடனே சிறப்பு குழந்தையா பிறக்கிறது குழந்தைகள் இருக்கு. 3 வயசு, 4 வயசு, 5 வயசு, 6 வயசுல சிறப்பு குழந்தையா மாறக்கூடிய குழந்தைகள் இருக்கு. 4 வயசு வரைக்கும் பிள்ளை நல்லா தான் இருக்கு, நல்லா பேசுது, வைக்குது, ஆடுது, பாடுது, நல்லா இருக்கு. திடீர்னு வந்தா அப்ப சிறப்பு குழந்தையா மாறிடுது. கேட்டா கீழே விழுந்ததுங்காங்க, ஏதோ இதா இருந்தது, சாப்பிட்டு ஏதோ ஒரு இதுல மாறிடுது அப்படிங்காங்க. இப்ப அந்த குழந்தை என்ன செய்யறது? இப்ப முடிக்கிறதுல உறவுல கல்யாணம் முடிக்கிறது வந்து 100ல 10 கூட கிடையாது. 90 வந்து வெளியே தான் கல்யாணம் முடிக்காங்க. இப்ப சிறப்பு குழந்தைகள் குறைஞ்சிட்டு அப்படின்னு யார் சொல்ல முடியும்? அப்படின்னு கிடையாது. ஒரு குழந்தை 2 குழந்தை இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பு குழந்தை இருக்கு, அது உறவு கிடையாது, அந்நியத்தெல்லாம் முடிச்சிருக்காங்க. அதுல பிறக்கும் போது நல்லா தான் பிறக்குது. 3 வயசு, 4 வயசு, 5 வயசு, 6 வயசு ஆகும்போது சிறப்பு குழந்தையா மாறிடுது. அப்ப சிறப்பு குழந்தை அப்படிங்கிறது வந்து அதாவது மொத்தத்துல ஒரு துன்பம், துயரம், நோய் அப்படிங்கிறது பாவத்தோட விளைவு. பாவம் இருக்கிற வீட்டுலதான் இந்த மாதிரி நோய், துன்பங்கள், துயரங்கள் அப்படின்னா வருது. அப்ப சிறப்பு குழந்தைக்கும் உறவுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா உறவுக்குள்ளேயே கல்யாணம் முடிக்காம வெளியே அந்நியத்துல முடிச்ச நிறைய பேத்துக்கு சிறப்பு குழந்தைகள் இருக்கு, நம்ம கண் கூட பார்க்கோம். உறவுலதான் கல்யாணம் முடிச்ச சிறப்பு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது வந்து கான்செப்ட் தப்பு. எப்படி கல்யாணம் முடிச்சாலும் ஒரு பாவப்பட்ட இல்லம், பாவம் அதிகமா இருந்தா அங்க சிறப்பு குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு இருக்கு. பாவம் இல்லை அப்படின்னா சிறப்பு குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு கம்மி பிறக்க. அப்போ பாவம் இருக்கும் வீட்டுல சிறப்பு குழந்தைகள் பிறக்கும். இதுதான். அதுக்காக உறவுக்குள்ள கல்யாணம் முடிச்சா சிறப்பு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது வந்து சும்மா தள்ளி வைக்கிறத அது ஆராய்ச்சி பண்ண வேண்டாம் ஐயா. சிறப்பு குழந்தை அப்போ கல்யாணம் உங்களுக்கு முடிஞ்சது, அப்போ உறவுக்கு அப்ப கல்யாணம் சிறப்பு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற இப்போ ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்போ புதுசா புதுசா வளர்ந்துக்கிட்டே வருது, ரொம்ப பெருசா வளர்ந்துட்டு. சுகர் இருந்தா மூட்டு வலி இருக்கும், சுகர் இருந்தா தோல் நோய் வரும், சுகர் இருந்தா ஆறாத புண் வரும், சுகர் இருந்தா பலகீனம் வரும், சுகர் இருந்தா பக்கவாதம் வரும், சுகர் வந்து ஹார்ட் அட்டாக் வரும்.
இப்போ சுகர்னா என்ன அப்படின்னா பலகீனம். பலகீனம் வந்தா சுகர் வரும். இப்போ பலகீனம் வந்தா எல்லாமே வரும். இப்போ மூட்டு வலி வரும், பலகீனமா உடம்பு பலகீனமா இருந்தா என்ன வரும்? மூட்டு வலி வரலாம், பக்கவாதம் வரலாம், இருதய அடைப்பு வரலாம், லோ ப்ரெஷர் வரலாம், ஹை ப்ரெஷர் வரலாம், பலகீனமா இருந்து தோல் நோய் வரலாம், ரத்தம் குறைபாடு, அப்ப எல்லா நோயும் வரும். இப்போ என்ன வந்தாலும் சுகர், நரம்பு, கால் மத மதத்து போச்சு சுகர், கால் இழுக்குது சுகர், மூட்டு வலி வருது சுகர். எந்த ஆராய்ச்சியும் தேவையில்லை நமக்கு. ஆறாவது புண்ணு வருது சுகர். கான்செப்ட் முடிஞ்சுது, சாப்டர். அப்ப நம்ம அதுக்கு மருத்துவம் வந்து சுகருக்குள்ள போயிடணும், அந்த மூட்டு வலிக்குள்ள போகக்கூடாது. கால் மத மத பண்ணி எரியுது சுகர். கால் ஏன் மத மதம் எரியுது? அதுக்கு ரத்தம் வரல, அதனால கால் மத மதம் எரியுது. மூட்டு வலி ஏன் வருது? அதுல நீர் தேக்க இருக்க அதுல மூட்டு வலி வருது. புண்ணு ஏன் ஆற மாட்டேங்குது? அதுக்கு ரத்தம், அதை ஆற வைக்கக்கூடிய ஹீமோகுளோபின், ரத்தத்தை ஆற வைக்கக்கூடிய தன்மை ரத்தத்துல இல்லை, குறைஞ்சு போச்சு, கல்லீரல் வீக்காகி போச்சு, தோல் நோய் அடிக்கடி வந்துட்டே இருக்கு. இப்படி எல்லாமே இப்போ ஒரு கான்செப்டை வந்து அப்படியே வச்சிடும். பரம்பரை பரம்பரை பரம்பரை, சுகர் சுகர் இருந்தால் உங்களுக்கு இதெல்லாம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்கி உங்களுக்கு வந்து சிறப்பு குழந்தை பிறக்குதுன்னா ஒன்று ஒரு சொந்தத்துல ஏதாவது ஒரு சூரத்து சொந்தம் உங்களுக்கு அப்படின்னு, அம்மா அப்பா எனக்கு ஒன்று விட்டு அக்கா மகளுக்கு தங்கச்சி மகளுக்கு கூட பிறந்து அக்கா மகா அப்படின்னு, ஓ அப்போ உங்களுக்கு அவங்க குழந்தைக்கு வந்து பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு. இப்படியெல்லாம் அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அப்போ நமக்கு ஒரு புரிதல் வேணும். 200 வருஷத்துக்கு முன்னால எந்த இடத்துல யாரு பொண்ணா எடுத்தா கொடுத்தா, சொந்தத்துக்குள்ளதான் கொடுத்தான், சொந்தத்துக்குள்ள கொடுத்தான், 10 பிள்ளைய பெத்தான். அதுல ஒரு குழந்தை இருந்ததா இல்லையான்னு அதுவும் தெரியாது. 10 குழந்தையும் நல்லா இருக்கிற வீடு எல்லாம் இருக்கு, 10 எல்லாமே நல்லா இருக்கிற வீடுகள், ஒரு குழந்தை 2 குழந்தை சிறப்பு குழந்தை இருந்திருக்கலாம். இங்க ஒரு குழந்தை 2 குழந்தை தான் சிறப்பு குழந்தை வந்துருதே.
இப்ப என்ன சொல்ல, அப்போ வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. மொட்டை தலைக்கும் இந்த மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுவாங்கம்பாங்க. அது மாதிரி இது வந்து அது மாதிரி தான். அதனால சொந்தத்துல பொண்ணு மாப்பிள்ளை இருக்குன்னா தைரியமா கல்யாணம் முடிச்சு வைங்க. அதனால எந்த குறைபாடு உள்ள குழந்தைகளும் உங்களுக்கு வராது, வர வாய்ப்பு இல்லை, இல்லைன்னு சொல்லணும். அதுக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். நீங்க பயப்படாம கல்யாணம் முடிச்சு வைக்கலாம், ஒரு பிரச்சனையும் வராது. வேற சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல தெரிவிங்க, பதில் சொல்றேன். நிறைய பதிவு போட்டிருக்கேன், நிறைய நோய்க்கு போட்டிருக்கேன், பாருங்க. வேற ஏதாவது புது தகவல் இருந்தால் உங்களுக்கு பகிர்ந்துக்கிடுவோம். மேலும் ஒரு பார்க்கணும். நன்றி, வணக்கம்.